சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே வங்கதேசத்தில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான போராட்டம் வன்முறையாக வெடித்ததில் அவர் நாட்டை விட்டே வெளியேறினார். தற்போது புதிய அரசு பதவியேற்றுள்ளது. எனினும் அங்கு பெரும்பாலான பகுதிகளில் இன்னும் இயல்பு நிலை திரும்பவில்லை. இந்த நிலையில் வங்கதேசத்தில் GTV செய்தி ஆசிரியரான சாரா ரஹனுமா மரணம் அடைந்துள்ளார். டாக்காவின் கதிர்ஜில் ஏரியில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சாராவின் உடலை சாகர் என்பவர் கண்டறிந்து மருத்துவமனைக்கு கொண்டு வந்துள்ளார். உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் சாரா இறந்துவிட்டதாக கூறினர். சாரா நேற்று தன் முகநூல் பக்கத்தில் சில பதிவுகளை இட்டுள்ளார். வாழ்வதை விட சாவதே மேல் என்று ஒரு பதிவில் கூறியுள்ளார். மற்றொரு பதிவில் உன்னை போன்ற ஒரு நண்பன் இருப்பது மகிழ்ச்சியாக இருந்தது. கடவுள் உன்னை எப்போதும் ஆசீர்வதிப்பாராக. உன் கனவுகள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும் என்று நம்புகின்றேன். நாம் ஒன்றாக நிறைய வேலைகளை திட்டமிட்டோம் என்பது எனக்கு தெரியும். மன்னிக்கவும், அவற்றை நிறைவேற்ற முடியவில்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விடயத்திலும் கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கட்டும் என்று கூறி தன் நண்பனுடன் இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டுள்ளார். மேலும் அவரது முகநூல் பக்க புகைப்படம் விடைபெறும் நேரம் வந்துவிட்டது என்று உள்ளது. அவருடைய பதிவுகளும் அங்குள்ள நிலைமையும் வங்கதேசத்தில் சற்று பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. காவல்துறையினர் இதுகுறித்து விசாரித்து வருகின்றனர். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் மகன் சஜீப் வஜீத் இதுகுறித்து டாக்கா நகரில் உள்ள ஹதிர்ஜில் ஏரியிலிருந்து சாரா ரஹ்முனாவின் உடல் மீட்கப்பட்டது வங்கதேசத்தில் கருத்து சுதந்திரத்தின் மீதான மற்றுமொரு கொடூரமான தாக்குதல் இது. காசி டிவி சமீபத்தில் கைது செய்யப்பட்ட கோலம் தஸ்தகிர் காசிக்கு சொந்தமான மதம் சார்பற்ற செய்தி நிறுவனம் என்று பதிவிட்டுள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டு உள்ளார். முன்னறிவிப்பு இல்லாத வகையில் இடம்பெறும் இந்த விஜயத்தின் போது அவர் 2 நாட்கள் இலங்கையில் தங்கியிருந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பலரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இலங்கை பாதுகாப்பு மாநாட்டு நடவடிக்கையின் தொடர்ச்சியாக இந்த விஜயம் அமைந்திருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. டெலிகிராம் நிறுவன CEO police காவலிலிருந்து விடுதலை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. பணப்பரிமாற்ற மோசடி, போதைப் பொருள் கடத்தல் போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு டெலிகிராம் செயலி பயன்படுத்தப்படுவதாக ஐரோப்பிய நாடான பிரான்ஸ் குற்றம் சாட்டியது. இந்த சூழலில் கடந்த சனிக்கிழமை ஐரோப்பிய நாடான அசர்பைஜானில் இருந்து பிரான்சிஸ் பாரிஸ் விமான நிலையம் வந்திறங்கிய டெலிகிராம் நிறுவனரும் தலைமை செயல் அதிகாரியுமான பாவெல் துரோவ் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். டெலிகிராம் மூலம் நடைபெறும் சட்டவிரோத குற்ற செயல்களுக்கு டெலிகிராம் நிறுவனம் துணை போகிறது என்றும், குற்றவியல் நடவடிக்கையை கண்காணிக்க தவறியது என்றும், பயனாளர்களின் தரவுகளை அரசிடமிருந்து மறைத்து பாதுகாத்தது போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவரை பிரான்ஸ் அரசு கைது செய்திருந்தது. இந்த நிலையில் டெலிகிராம் தளத்தில் சட்டவிரோத செயல்களை அனுமதித்து குற்றச்சாட்டில் கைதான CEO Pavel Durov police காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டார். எனினும் அவர் பிரான்ஸ் நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் அவர் மீதான வழக்கின் விசாரணை இனி தொடங்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெலிகிராம் CEO Pavel Durov நிபந்தனை ஜாமீனில் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளார். இதற்காக ஜாமீன் தொகையாக நீதிமன்றத்தில் சுமார் 5 மில்லியன் யூரோக்கள் செலுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் அவர் வாரம் 2 முறை காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா பயணித்த முதலமைச்சர் ஸ்டாலின் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிநாட்டு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக 19 நாட்கள் அரசு முறை பயணமாக கடந்த 27ஆம் தேதி அமெரிக்கா சென்றுள்ளார். அமெரிக்கா சென்றடைந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. கலிபோர்னியா விமான நிலையத்தில் அங்கு வாழும் தமிழ் மக்களால் முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சான் பிரான்சிஸ்கோவில் இன்று நடைபெறும் முதலீட்டாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மனித மூளையில் கண்டுபிடிக்கப்பட்ட பிளாஸ்டிக் துகள்கள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. மனிதர்களின் மூளையில் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பதாக நியூ மெக்சிகோ பல்கலைக்கழகத்தில் அண்மையில் நடத்தப்பட்ட ஆய்வில் கண்டறியப்பட்டது. குறிப்பாக மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் மனிதர்களின் மூளை, நுரையீரல், கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் போன்ற முக்கிய உறுப்புகளில் நுழைந்து கடுமையான உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்துவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இவ்விடயம் தொடர்பாக நியூ மெக்சிகோ பல்கலைக்கழகத்தில் ஆய்வு நடத்தப்பட்டது. அதில் மூளை மாதிரிகளில் 0.5% பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த கண்டுபிடிப்பு பிளாஸ்டிக் மாசுபாட்டின் தீவிரத்தை எடுத்து காட்டுவதாக விஞ்ஞானிகள் குறிப்பிட்டுள்ளனர். எனவே குக்குரோவா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த செடட் குண்டோக்கு உட்பட பல நிபுணர்கள் பிளாஸ்டிக் மாசுபாட்டை எதிர்கொள்ள உலகளாவிய அவசர நிலை அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். ஆப்கானிஸ்தானில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. ஆப்கானிஸ்தானில் 255 கிலோமீட்டர் ஆழத்தில் இன்று காலை 11:26 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் இது ரிக்டர் அளவுகோலில் 5.7 என பதிவாகியுள்ளதாகவும் தேசிய நிலநடுக்க மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு தில்லி, ராஜஸ்தானின் சில பகுதிகளில் உணரப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல பாகிஸ்தானின் பஞ்சாபின் சில பகுதிகள், ஹைபர் பக்துன்வா, இஸ்லாமாபாத் பகுதிகளிலும் உணரப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானின் அஷ்காம் பகுதியிலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழப்புகள் குறித்து இதுவரை எதுவும் பதிவாகவில்லை. முன்னதாக கடந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆப்கானிஸ்தானில் 4.8 என்ற அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20 தர 10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.